ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய நவராத்திரி மூன்றாம் நாள் புதன்கிழமைக்கு சூப்பராக அழகாக குட்டியாக தாமரை கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நேத்தி செவ்வாய்க்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம கவி சூர்யா சிஸ்டர் தான். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? வெரி நைஸ் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. கவி சூர்யா சிஸ்டர் ஹாய், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்புறம் கவிசூர்யா சிஸ்டர் தான் thank you Chitra சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. சித்ரா சிஸ்டருக்கு அவங்க பொண்ணுக்கு வாழ்த்து சொன்னதுக்காக thank you Kavisurya sister. அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான். கலர் சூப்பராக போடுறீங்க அக்கா, நான் காவி கலர் தான் போடுவேன் அக்கா, கலர் கோலம் கிடைக்கல அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கிடைக்கும் போது ட்ரை பண்ணுங்க Ramya sister. Thank you so much. திரும்பியும் ரம்யா சிஸ்டர் தான் super simple purple heart red rose எல்லாம் கொடுத்து அருமை அருமை அக்கான்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister, உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கும் சப்போர்ட்டுக்கும். இப்படியே உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டுருங்க. அடுத்து நம்ம அமுதா சிஸ்டர் தான். கோலம் அருமை அருமை சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்து நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான் ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்தது சரஸ்வதி சுசீலா ஐடியிலேருந்து சரஸ்வதி சிஸ்டர் 2 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. அடுத்து முத்துலட்சுமி சிஸ்டர் நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Muthulakshmi sister. அடுத்து காயத்ரி சிஸ்டர் தான் குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஸ்மைலும் கொடுத்து ஹாய் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. Hi Gayathri sister, thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான் இரண்டு கோலமும் சூப்பர் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்து நம்ம அபி சிஸ்டர் சூப்பராக இருக்குக்கான்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Abhi sister. அடுத்து நம்ம சுமதி அறிவழகன் ஐடியிலேருந்து சுமதி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டும் அருமைன்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sumathi sister. அடுத்து ராதா ரவிச்சந்திரன் ஐடியிலேருந்து வெரி சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Radha sister. அடுத்ததா ஆதிரன் சாய் சுமதி ஐடியிலேருந்து தான் அம்மா உங்கள் கோலம் கலர்ஃபுல்லாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது, சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஃப்ளவரும் ஸ்டாரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister, உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்து நம்ம கவி சூர்யா சிஸ்டர் தான் உங்கள் வாய்ஸ் கேட்டதில் வெரி ஹாப்பி சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister, voice கேட்டதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது எனக்கும் சந்தோஷம். அடுத்தது சரோஜா சிஸ்டர் தான் சூப்பர்மா நான் லோட்டஸ் கோலம் போட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா sister, thank you so much Saroja sister. அடுத்து பேட்டப்பரா கைடிலேருந்து தான் சூப்பர் அருமை அருமைன்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்தது நம்ம கலைச்செல்வி காயத்ரியிலேருந்து கலைச்செல்வி சிஸ்டர் தான் ஹார்ட்டும் ஷவரும் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்து சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கோ சைடுலேருந்து தான் குட் மார்னிங் அக்கா, குட் நைட் அக்கா, கோலம் சூப்பர் சூப்பர் அக்கான்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க.
அடுத்து கே மகா ஐடியிலேருந்தா ஹாய் அம்மு, உங்கள் kolam always super, daily I expect your kolam, உங்கள் கோலம் தான் டெய்லி எங்கள் வாசலில் ஜொலிக்கும்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷுவரும் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much Maha sister, உங்களோட அன்பான சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக மாஸ் rangoli ஐடியிலேருந்து தான் சூப்பர் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much mass rangoli சிஸ்டருக்கு. அடுத்து சோனியா சிஸ்டர் தான் இரண்டு கோலமும் மிக மிக அருமை சூப்பர் அம்முன்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் ரோஸ் ஃப்ளவரும் தம்ஸ்அப்பும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. அடுத்து நம்ம அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான் அம்மு அருமை அருமை சூப்பர் கோலம் ரொம்ப அழகாக உள்ளது அப்படின்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister. ரொம்ப ஃபாஸ்ட்டாக நேற்று வந்த எல்லா கமெண்ட்ஸும் படித்தாச்சு. கோலம் எப்படி இருக்குது, கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you, thank you, thank you, thank you, thank you so much sisters.